பாதுகாவலரும் நமது பேரமைப்பின் பெருமைக்குரிய தலைவருமான அன்பு தலைவர் AM Vikramaraja அவர்களே, அவர்களோடு வருகை தந்து நமக்கு பல்வேறு கருத்துக்களை வழங்க இருக்கின்ற பேரமைப்பின் மாநில பொதுச் செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளே, இங்கே வருகை தந்து மத்திய சென்னை மாவட்டத்தினுடைய அன்பு தலைவர் எண்ணங்களை ஈடேற்றுவதற்கு உறுதியளித்துக் கொண்டிருக்கின்ற மத்திய சென்னை மாவட்டத்திற்கு உட்பட்ட இணைப்பு சங்க நிர்வாகிகளே, தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த மாநில மாநாடு 42வது மாநில மாநாடு அநேகமாக மத்திய சென்னையில் தான் மீண்டும் நடத்திட வேண்டும் என நமது பேரமைப்பின் பெருமைக்குரிய தலைவர் அவர்கள் நன்கு திட்டமிட்டு 1 லட்சம் ரூபாயும் முன்தொகையாக இங்கே அளித்திருந்தார்கள். ஆனால் நாம் மாலை மாநாடு என்று அறிவித்த பின்பு வருகின்ற தமிழகம் முழுவதும் வருகின்ற வணிக பெருமக்கள் எந்த சங்கடமும் இல்லாமல் வருகை தந்து நல்ல முறையிலே திரும்பிச் செல்ல வேண்டும் என்ற ஒரு தந்தையினுடைய எண்ணத்தை நிறைவேற்றுகின்ற வகையிலே தலைவர் அவர்கள் தலைநகர் சென்னைக்குள்ளே உள்ளே வந்து மீண்டும் அவர்கள் வாகன நெருக்கடி இல்லாமல் சென்று வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாநில மாநாடு மதுராந்தகத்திலே நடைபெற உள்ளது. மத்திய சென்னை என்று சொன்னால் நமது மாநில மாநாடு ராயப்பேட்டை YMCA மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி முதல் முதலில் பிரியாணி வழங்கிய மாநில மாநாடு என்று சொன்னால் அதில் மத்திய சென்னை தான் முன்னே நிற்கும். அந்த வகையிலே மத்திய சென்னை என்றால் எழும்பூர் ரயில் நிலையம் இருப்பது மத்திய சென்னை, சென்ட்ரல் ரயில் நிலையம் இருப்பது மத்திய சென்னை, சேப்பாக்கம் கிரிக்கெட் ஸ்டேடியம் இருப்பது மத்திய சென்னை, புகழ்பெற்ற நேரு உள்விளையாட்டு அரங்கம் இருப்பதும் மத்திய சென்னை. திமுக, அதிமுக, மதிமுக, காங்கிரஸ் என தலைமை அலுவலகம் இருப்பதும் மத்திய சென்னை. ரிப்பன் கட்டிடம், பெருநகர சென்னை காவல் ஆணையாளர் அலுவலகம், தமிழ்நாடு காவல்துறை தலைவர் அலுவலகம் என உலகத்திலே ஆசியாவிலே நீண்ட நெடிய ஒரு கடற்கரை உள்ள மெரினா கடற்கரை இருப்பதும் மத்திய சென்னை. ஆகவே அந்த வரிசையிலே தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் பெருமைக்குரிய தலைவர் அவர்கள் மிகுந்து பாராட்டக்கூடிய அளவிற்கு, போற்றக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு திட்டமிடலும் மற்ற மாவட்டங்களுக்கு துணையாக இணையாக தலைவர் என்ன நினைக்கிறார்களோ அந்த எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற மாவட்டமாக தமிழ்நாட்டில் முதன்மையான மாவட்டமாக திகழ்வது மத்திய சென்னை. அந்த மத்திய சென்னை மாவட்டத்திலே நாமெல்லாம் இருப்பது நமக்கு பெருமை என்பதை தெரிவித்துக் கொண்டு, அந்த வரிசையிலே எங்கள் திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கமும் 50வது பொன்விழா காணுகின்ற தமிழ்நாட்டில் மூத்த முதன்மையான முன்னோடி சங்கமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற, எந்த அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் பகுதியிலே வணிகர் என்று சொன்னால் அவருக்குரிய மரியாதை அளிக்கப்பட வேண்டும். அப்படி மரியாதைகள் அளிக்காமல் வணிகர்களை கிள்ளுக்கீரைகள் போல, ஏதோ தங்க முட்டையிடுகின்ற வாத்துக்களைப் போல அவர்களை பயன்படுத்தலாம் என்று நினைத்தால் அந்த அதிகாரிகள் அடுத்த நிமிடம் வீட்டுக்கு அனுப்புகின்ற செயலை எங்கள் திருவல்லிக்கேணி வியாபாரிகள் சங்கம் பேரமைப்பின் பெருமைக்குரிய தலைவர் அவர்களுடைய முழு ஒத்துழைப்போடு தொடர்ந்து.